நேற்றைய தினம், அதாவது 19/2/2025 அன்று புதுக்கடை பகுதியில் உள்ள ஒரு நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இந்த மொத்த நாட்டையும் பெரும் பரபரப்பில் ஆழ்த்தியிருந்தது. துபாயிலிருந்து கிடைத்த தகவலுக்கிணங்க 1,50,00,000 ரூபாவுக்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சந்தேக நபர் போலீசாருக்கு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இதற்காக தனக்கு 2 லட்சம் ரூபாய் முற்பணம் வழங்கப்பட்டதாகவும் மிகுதியை கொலை சம்பவத்தின் பின்னர் வழங்குவதாக உத்தரவாதம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் இந்த விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. இந்த கொலையாளி கற்பிட்டி கடல் வழியா இந்தியாவுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து துபாய்க்கு செல்வதா திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. இவர் பயணித்த வாகனத்தை வழிமறித்து சோதனை நடத்திய போது இவர் ஒரு சட்டத்தரணி என தன்னை அடையாளம் காட்டிய போதிலும் இவரது உடல் மொழி காட்டிய தடுமாற்றத்தில் சந்தேகமடைந்து இவரை கைது செய்து பின்னர் இவர்தான் குற்றவாளி என போலீசார் உறுதிப்படுத்தியிருந்ததாகவும் புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நீதிபதிகளுக்கு முன்னுக்கு, சட்டத்தரணிகளுக்கு முன்னுக்கு, குறித்த பகுதியில் குழுமியிருந்த அதிரடிப்படை வீரர்களுக்கு முன்னுக்கு மற்றும் போலீசாருக்கு முன்னுக்கு இடம்பெற்றிருக்கு. குறித்த இடத்திலிருந்து அந்த துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றிருந்தார். கிட்டத்தட்ட 5 அல்லது 6 மணித்தியாலத்துக்கு பிறகு குறித்த துப்பாக்கிதாரி கைது செய்யவும் பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பின்னர் நடந்த விசாரணைகளில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள், குறித்த பகுதியில் கொல்லப்பட்டது யார், அதாவது குறித்த நீதிமன்றத்திற்குள்ள வைத்து கொல்லப்பட்டது யார், இந்த சம்பவத்துக்கு பின்னுக்குள்ள முக்கியமான விஷயங்கள் என்ன என்றது பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், இது லட்சு வியூ. இந்த காணொலி ஸ்பெஷல் காணொலியாக இந்த யூடியூப் தளத்தில் தாரோம், பாருங்க. நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப், கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நேற்றைய தினம், அதாவது 19ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு கொழும்பு பகுதியில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நீதிமன்றம் புதுக்கடை பகுதியில் அமைந்திருக்கு. இந்த பகுதிக்கு கிட்டத்தட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட இலங்கையின் பல குற்றச்செயல்களுக்கு பொறுப்பாளியான ஒரு பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த Ganemulla Sanjeeva அப்படி என்று சொல்ற ஒரு ஆள் ஒரு வழக்குக்காக குறித்த பகுதிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நபர் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி காத்மண்டு என்ற ஒரு இடத்திலிருந்து ஸ்ரீலங்காட கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தபோது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் தொடர்பில் பல வழக்குகள் இருக்கு. இவர் இலங்கையில மிக முக்கியமான ஒரு குற்றவாளி என்று கருதப்படுகிறார். கிட்டத்தட்ட 39 கொலைகளை செய்த ஒருவர் என உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்களும் தெரிவிச்சிருக்கு. இவர் நேற்றைய தினம் காலை 9:15 மணி அளவில் சகல போலீஸ் மற்றும் STF விசேட அதிரடிப்படை பாதுகாப்போடு கொழும்பு அழுத்கடை பகுதியில் உள்ள நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டு 5ஆம் இலக்க நீதிமன்ற கூட்டுக்குள்ள இவருடைய வழக்கு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. குறித்த பகுதியில் இந்த நீதிமன்றத்தை சுற்றி விசேட அதிரடிப்படையினர், போலீசார், நிறைய பொதுமக்கள், ஏனைய குற்றவாளிகள், சட்டத்தரணிகள், நீதிபதிகள் என பலர் அந்த இடத்துல குழுமி இருந்தாங்க. இந்த நேரத்தில் குறித்த நீதிமன்றத்துக்குள்ள விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருந்த போது ஒரு நபர், அதாவது சட்டத்தரணி உடையிலிருந்த ஒரு நபர் திடீரென்று தன்னுடைய இடத்திலிருந்து எழும்பி இந்த சட்டக்கூண்டுக்குள்ள நின்று கொண்டிருந்த Ganemulla Sanjeeva என்றவருக்கு பக்கத்துல போயிருக்கிறார். அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்ட ஒரு சில செகண்ட்கள்லேயே அவர் தனது புத்தகத்துக்குள்ள மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை எடுத்து குறித்த குற்றவாளி கூண்டுக்குள்ள நின்று கொண்டிருந்த Ganemulla Sanjeeva மீது துப்பாக்கியால சரமாரியாக பிரயோகம் செய்திருந்தார். குறித்த பகுதியில் இந்த துப்பாக்கி பிரயோகம், அதாவது அடைக்கப்பட்ட ஒரு அறைக்குள்ள நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் அந்த மக்கள் அங்கிருந்த அனைவரும் திடீர் பதற்றம் அடைந்திருந்தாங்க. யாருமே எதிர்பாராத ஒரு சம்பவம். இந்த நேரத்தில் துப்பாக்கியிலிருந்த 6 குண்டுகளும் குறித்த Ganemulla Sanjeeva மீது பாய விடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த துப்பாக்கி தாக்குதல் நடாத்தியவர் தன்னுடைய கையில் இருந்த அந்த புத்தகத்தை அந்த இடத்திலேயே எறிந்துவிட்டு தனது துப்பாக்கியையும் போட்டுவிட்டு ஓட்டம் எடுத்திருந்தார். அவர் அந்த பகுதியிலிருந்து தப்பிச் சென்ற ஒரு புகைப்படத்தை இந்த காணொலியில உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இவர் தப்பிச் சென்ற விஷயம் இந்த இலங்கை முழுவதுமே அனைவராலும் கேள்விகள் கேட்கப்படும் ஒரு விடயமா மாறியிருந்தது. துப்பாக்கிச் சூட்டால தாக்கப்பட்ட Ganemulla Sanjeeva அந்த இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். விசாரணை கூண்டுக்குள்ளேயே இருந்த உடல் ஒரு சில நிமிடங்களில் மீட்கப்பட்டு விசேட அதிரடிப்படையினரால வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. இதையடுத்து இலங்கை முழுவதும் சகல ஊடகங்களிலும் பிரதான பேசுபொருளாக இந்த விடயம் மாறியிருந்தது. குறித்த இடத்துக்கு வருகை தந்திருந்த விசேட அதிரடிப்படையினர் அந்த நீதிமன்றத்தை சுற்றி இருந்த அனைவரையும் அந்த நீதிமன்றத்திற்குள்ளேயே சிறை வைத்திருந்தனர். அதனை அடுத்து இந்த குற்றவாளியை பிடிக்கிற நோக்கத்தோட சகல மக்களும் குறித்த பகுதியில சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாங்க. இதனை அடுத்து குறித்த பகுதிக்கு நீதி அமைச்சர் உடனடியாக வருகை தந்திருந்தார். அவர் வருகை தந்து ஒரு சில நிமிடங்கள்ல அந்த பகுதியில இன்னும் அதிகமான பரபரப்பு ஏற்பட்டு மக்களும் அந்த இடத்துல குழும ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த நேரத்துல இலங்கையர நீதி அமைச்சராயிருக்கிற ஒருவருக்கு அந்த இடத்துல அவரது உடல் சோதனை செய்யப்பட்டது. இந்த விவகாரமும் சமூக ஊடகங்கள்ல அதிகமா பேசுபொருளா மாறி இருந்தது. இந்த துப்பாக்கிதாரி எப்படி இந்த நீதிமன்றத்திற்குள்ள வந்தார் அப்படின்ற விஷயத்தை இங்க பார்க்கலாம். ஒரு நீதிமன்றத்துக்குள்ள வர்றதுக்கு சட்டத்தரணிகளுக்கும் நீதிபதிகளுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் தவிர ஏனைய அனைவருக்கும் ஒரு நீதிமன்றத்திற்குள்ள போறதுக்கு முதல் அவங்க செக் பண்ணி, அதாவது சோதனைப்படுத்தப்பட்டு தான் உள்ள அனுப்பப்படுவாங்க. இந்த வகையில இந்த தாக்குதலை மேற்கொள்றதுக்கு அவங்க போட்ட திட்டம் ஒரு சட்டத்தரணியா மாறி குறித்த இடத்துக்கு செல்லணும் அப்படின்றது. இவங்க அந்த பகுதியில தங்களுக்கு ஒரு துப்பாக்கி தேவைன்றதுக்காக சட்ட புத்தகம் ஒன்றை எடுத்து உள்ளுக்குள்ள பேப்பரை எல்லாம் வெட்டி அதுக்குள்ள துப்பாக்கியை வைத்து மறைத்து கொணர்ந்ததாக கூறப்படுகின்றது.
துப்பாக்கிதாரி நீதிமன்றத்துக்குள்ள வர்ற ஒரு சில காட்சிகளின் CCTVகள் வெளியாகி இருந்தன. குறித்த புத்தகத்தை, அதாவது துப்பாக்கி இருந்த புத்தகத்தை கொண்டு வரையில. எப்படி இவருடைய கையில துப்பாக்கி வந்தது என்ற கேள்விகளுக்கு பதில் தேடிய நேரத்துல குறித்த பகுதியில் ஒரு பெண்ணொருவர் தான் அந்த புத்தகத்தை வெட்டி அதுக்குள்ள துப்பாக்கியை வைத்து இவரிடம் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. தாக்குதல் நடத்திய நபர் ஏற்கனவே பாரிய திட்டமிடல்களின் பின்னர், அதாவது இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முதலே நீதிமன்ற பகுதிகளுக்குள்ள நுழைந்து நோட்டம் விட்டதாக தகவல்கள் கூறுது. இந்த பெண் தான் இந்த புத்தகத்தை வெட்டி அதற்குள்ள துப்பாக்கியை ஒளித்து வைத்து குறித்த நபரிடம் ஒப்படைத்த நபர் என போலீசார் விசாரணைகள்ல கண்டறிஞ்சிருக்கிறாங்க. பூரணமாக சட்டத்தரணி போலவே வேடமணிந்து வந்த நபர் அந்த துப்பாக்கியை பெற்றுக்கொண்டு சற்றும் தயக்கமின்றி Ganemulla Sanjeewaவின் மார்பின் மீதே குறித்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டிருக்கு. இப்படி இந்த சம்பவம் இருக்கு. இந்த இடத்துல கொல்லப்பட்ட Ganemulla Sanjeeva ஜார் அப்படி என்ற ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். கடத்தல், கொலை செய்தல், போதைப் பொருள் குற்றச்சாட்டு, பாதாள உலக செயற்பாடுகள் அப்படி என்று சொல்லி இலங்கையில தடை செய்யப்பட்ட பல குற்றச்செயல்கள், அதாவது தேடப்பட்டு வரும் பிரதான குற்றவாளிகள்ல ஒருவரா இந்த Ganemulla Sanjeeva இருந்திருக்கிறார். அண்மையில எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராயிருந்த MA Sumanthiran அவர்களை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டுல கூட Ganemulla Sanjeeva கைது செய்யப்பட்டிருந்தார். துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது பிழையான விடயம் அப்படி என்றாலும் கிட்டத்தட்ட 39 கொலைகளை Ganemulla Sanjeeva செய்திருந்ததாக சமூக ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இவருடைய இறப்பை குறித்து தென்னிலங்கையில் சில பகுதி மக்கள் கொண்டாடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுது. கடந்த யுத்த காலத்துல வடக்கு கிழக்குல விடுதலை புலிகளால் கைவிடப்பட்ட AK-47, claymore, கைக்குண்டுகள் என பல ஆயுத பொருட்களை தோண்டி எடுத்து அதை தென்னிலங்கை பகுதியில் உள்ள பாதாள உலக குழுக்களுக்கு விற்பனை செய்தமை, அதனை பயன்படுத்தியமை, அதை மீள தயாரித்தமை என பல குற்றச்செயல்கள் இவருடைய பேரில் இருக்கிறதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்திருக்கு. இவர் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்டு 2021ஆம் ஆண்டு பிணையில விடுதலை செய்யப்பட்ட போது நாட்டை விட்டு தப்பித்து வெளிநாடு ஒன்றுக்கு சென்றிருந்தார். வெளிநாட்டிலிருந்து தனது சகாக்கள் மூலம் கிட்டத்தட்ட 17 கொலைகள் இலங்கையில நடத்தப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதனை அடுத்து இவர் ஸ்ரீலங்கா வந்தபோது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 90 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இவர் தப்பித்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து இவர் உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையான பூசா சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் குறித்த நபர் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு கூட பூசா சிறைச்சாலையிலிருந்தான் குறித்த பகுதிக்கு, அதாவது அந்த நீதிமன்றத்துக்கு, புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்.
இவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த காலத்துல சிறைச்சாலை பகுதியிலிருந்து அதிநவீன தொலைபேசி ஒன்றை சிம் இல்லாத நிலையில போலீசார் மீட்டிருந்தனர். இது தொடர்பான சர்ச்சைகள் பற்றிய செய்திகளும் ஊடகங்கள்ல அதிகமாக வெளிவந்திருந்தது. இப்படியாக Ganemulla Sanjeeva, அதாவது அழுத்கடை நீதிமன்றத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட Ganemulla Sanjeeva தொடர்பான பல தகவல்கள் இருந்து கொண்டிருக்கு. இதே நேரம் நீதிமன்றத்துக்குள்ள இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை அடுத்து அடுத்த 6 மணி நேரத்துல பாலாவி பகுதியில வைத்து குறித்த துப்பாக்கிதாரி, அதாவது தாக்குதலை நடத்திய அந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் தொடர்பான விடயங்களை இதுல பார்ப்போம். நீதிமன்றத்துல துப்பாக்கிச்சூடு நடத்திய ஒரு சில நிமிடங்கள்லேயே குறித்த பகுதியிலிருந்து தப்பிச் சென்றிருந்த குறித்த அந்த துப்பாக்கிதாரி அந்த பகுதியிலிருந்து வெளியேறி KDH ரக வாகனத்துல கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையூடாக வெளியேறி இருந்ததா தெரிவிக்கப்படுது. இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதை அடுத்து கொழும்பின் பல பகுதிகளிலும் இந்த துப்பாக்கிதாரியை கண்டுபிடிக்கிறதுக்காக பல குழுக்கள் களத்தில் இறக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில நெடுஞ்சாலையை கண்காணிப்பதற்காக சில போலீஸ் குழுக்கள் இறக்கப்பட்டிருந்தது. அதுலேயும் சிறப்பா நெடுஞ்சாலை பகுதிக்குள்ளால அதிவேகமா செல்ற வாகனங்கள் எது அப்படி என்று சொல்லி போலீசார் தேடி இருந்தாங்க. அந்த வகையில இந்த KDH வாகனம் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற போலீசார் சந்தேக நபரை உயிரோட கைது செய்யும் முகமாக கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து 100 கிலோமீட்டருக்கும் அதிகமாக உள்ள புத்தளம் பகுதியின் பாலாவியில வைத்து நடு வீதியில இந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் தொடர்பான சில புகைப்படங்கள், 4 முதல் 5 புகைப்படங்கள் வெளியில வந்திருந்தது. இந்த புகைப்படங்களை தென்னிலங்கை சிங்கள ஊடகங்கள்ல சில சமூக வலைத்தளங்கள்ல சில பேர் ஒரு அழகான மனிதர், இப்படி இவர் செய்திருப்பாரோ அப்படி என்று பல தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் இவர் ஒரு கொலை குற்றவாளி. இந்த நிலையில கைது செய்யப்பட்டது யார் அப்படி என்று பார்க்க போனா 34 வயதுடைய Mohammad Azman Sherifdeen அப்படி என்றவர் தான் இந்த குற்றவாளி. இவர் முன்னாள் லெப்டினன்ட் பதவி நிலையில பதவியில இருந்ததாக, இராணுவத்தில் பதவியில இருந்ததாக கூறப்படுது. அது மட்டுமில்லாம கரப்பந்தாட்ட போட்டிகள் அணிகளின் தலைவராகவும் இவர் செயற்பட்டதா ஒரு சில தகவல்கள் கூறுகின்றன. இவர் தொடர்பான சமூக ஊடக பதிவுகள், பார்வைகள் தொடர்பாக தேடின இடத்துல இவர் தொடர்பான எந்த தகவல்களும் சமூக ஊடகங்கள்ல கிடைக்கல. ஆக 3 புகைப்படங்கள் மட்டும்தான் இவர் தொடர்பான தகவலாக அங்கே கிடைத்திருந்தது. அந்த புகைப்படங்களை உங்கள் பார்வைக்கு தந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட நேரத்துல குறித்த நபரிடமிருந்து பல போலி தேசிய அடையாள அட்டைகள், இன்னும் பல அடையாள அட்டைகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதிலும் சிறப்பாக குறித்த அழுத்கடை நீதிமன்றத்திற்குள்ள நுழைவதற்காக இவர் விசேடமாக தனது கையாலேயே ஒரு சட்டத்தரணிகள் சங்க அடையாள அட்டையை உருவாக்கி இருப்பதும் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இந்த தாக்குதல்தாரி ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் அப்படி என்று சொல்லப்படுது. மேலும் இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருந்த நிலையில போதைப் பொருளை பாவித்து விட்டுத்தான் குறித்த குற்றச்செயலை அவர் செய்திருந்ததாகவும் சில தகவல்கள் தெரிவிக்குது.
ஜப்பான்ல இருக்கிற கெசல் பத்ரே பத்மே, ராகமவில் இருக்கிற பட்டுவத்த சாமர, கம்பகா ஒஸ்மன் ஆகிய மூவரும் இணைந்து தான் இந்த நாட்டையே திடுக்கிட வைத்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அரங்கேற்றியிருந்தாங்க அப்படி என்று சொல்லப்படுது. கட்டுநாயக்கா அதிவேக நெடுஞ்சாலையூடாக வெளியேறிய இந்த துப்பாக்கிதாரி புத்தளமூடாக மன்னார் பகுதிக்கு வந்து மன்னார் பகுதியூடாக நாட்டிலிருந்து வெளியேறி துபாய்க்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சில விசாரணைகளிலிருந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்களா ஒரு சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறித்த பகுதியில் கைது செய்யப்பட்ட அந்த துப்பாக்கிதாரி இதுவரையும் பணத்துக்காக அல்லாமல் தனது நண்பர்களுக்காகவே கிட்டத்தட்ட 5 கொலைகளுக்கு மேல செய்திருந்ததாக ஒரு சமூக ஊடக பதிவுல நாங்கள் பார்த்திருந்தோம். தற்போது குறித்த குற்றவாளி மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருது. இந்த நிலையில இங்க தொடர்புடைய இன்னும் ஒரு முக்கியமான சாட்சியை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அது யாருன்னு பார்த்தா செவ்வந்தி அப்படின்னு சொல்ற ஒரு பெண். அதாவது குறித்த பகுதியில், அதாவது அந்த நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடாத்துவதற்கு முதல் இந்த துப்பாக்கிதாரியிடம், இந்த தாக்குதல்தாரியிடம் துப்பாக்கியை கொண்டு வந்து ஒப்படைத்தது அந்த செவ்வந்தி என்ற பெண் தான். குறித்த பெண்ணுடைய புகைப்படங்களையும் உங்கள் பார்வைக்காக தந்திருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த செவ்வந்தி என்ற பெண்ணும் பெண் வேடமிட்டு, அதாவது பெண் சட்டத்தரணி வேடமிட்டு குறித்த பகுதிக்கு வருகை தந்திருந்தார். இவர் துப்பாக்கி தாக்குதல் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பதாகவும் நீதிமன்றத்துக்கு வந்து நோட்டம் விட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுது. புத்தகத்தை தோண்டி வெட்டி எடுத்து அதில் துப்பாக்கியை மறைத்து வைத்த அந்த திட்டத்தை மேற்கொண்டது இந்த பெண்தான் அப்படி என்ற தகவல்களும் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாக இந்த கொலை சம்பவம் திட்டமிடப்பட்டிருக்கு. இன்னும் சிறப்பாக இங்கு ரிவால்வர் ரக துப்பாக்கி, கை துப்பாக்கி தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது கிளாசிக்கல் ரிவால்வர் வகை துப்பாக்கி எந்த நேரத்திலையும் தொழில்நுட்ப கோளாறை ஏற்படுத்தாது. அதன் அழுத்தமான துல்லியம் காரணமாக இந்த துப்பாக்கி அங்கே பயன்படுத்தப்பட்டதாக குற்றவாளியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்தும் தெரிய வந்திருக்கு. இன்றைக்கு வரைக்கும் இந்த விவகாரம் நாட்டையே பெரும் பரபரப்பில் ஆழ்த்தி இருக்கு. அதுலேயும் தென்னிலங்கையில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் அதிகமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டு மக்களை இன்னும் பயப்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை கொண்டு வந்த anura ஜனாதிபதி இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார், நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் இனிமேல் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது அப்படி என்ற விஷயங்களையும் நாங்கள் தேடிக்கொள்வோம். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றிலிருந்து, அதாவது நேற்றைய சம்பவத்திலிருந்து நீதிமன்றத்திற்குள்ள செல்ற அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் கூட உடற்சோதனை மற்றும் ஆடை சோதனைகள் இடம்பெறும் என அமைச்சு வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கு. கொல்லப்பட்டவர் ஒரு பாரிய குற்றவாளியாக இருந்தாலும் சட்டத்தை கையில் எடுத்து இன்னொருவரை கொலை செய்வது என்பது நிச்சயமாக இலங்கை சட்டத்தின்படி பாரிய குற்றமாகவே கருதப்படுது. இப்படியாக நாட்டில், அதாவது எங்களோட நாட்டில் நடக்கிற பேசு பொருளாக இருக்கிற ஒரு சில விடயங்களை உடனடியாக முழு விபரத்தோடு தெரிந்து கொள்ளணும் என்றால் தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி.